கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிகளின் அதிகாரம் என்ற தலைப்பிலே கடந்த நாட்களிலே நாம் தேவன் நமக்கு தந்த அதிகாரங்களை பகிர்ந்து கொண்டோம். இறுதியாக இந்த நாளிலே சில வசனங்களோடும் சில முக்கிய குறிப்புகளோடும் இந்த அதிகாரத்தை நாம் பார்ப்போம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பவுலப்போஸ்தலன் எபேசியருக்கு எழுதின இந்த நிருபத்தில் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். எழுப்பினார், உட்காரவும் செய்தார். அப்படி என்றால் தேவன் பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை உயிர்ப்பித்து எழுப்பி அவர் சிங்காசனத்திலே பிசாசை வென்று வீற்றிருந்து உட்கார்ந்து ஆளுகை செய்வது போல உட்கார்ந்து ஆளுகை செய்யும்படியாக நம்மை மகிமைப்படுத்தி முடிசூட்டி செங்கோலை நமக்கு தந்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆளுகை செய்வதென்றால் இந்த உலக மக்கள், உலக தலைவர்கள் இருமாப்பாய் அவலட்சணத்துக்கென்று ஆதாயத்துக்கென்று ஆளுகை செய்வது போல இல்லாமல் தாழ்மையாக சாந்தமாக எழுந்து போனதை தேட வந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்தவர்களாக நாம் மக்களுக்காக மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்கள் சொல்லி மனதுருக்கம் உள்ள அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மனதுருக்கத்தினாலே நாம் மக்களை நேசிக்க அவர்களை ஆளுமை செய்து எதற்காக பிசாசின் பிடியிலிருந்தும் இந்த அந்தி கிறிஸ்துவின் வஞ்சக வலையிலிருந்தும் ஆடம்பரத்திலிருந்தும் பலவிதமான பாவ இச்சையை தூண்டுகின்ற பொய்யான பிரசங்கங்களினாலும் இந்த மக்கள் சிக்கி தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அப்பாவி மக்களை சத்திய வசனத்தை கொண்டு சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற அந்த முழக்கத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை நாம் பகிர்ந்து கொள்வோமாக. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் தொடர்ந்து. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து நம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். பாருங்க, ஆசாரியர் என்ற அந்த ஊழியர் என்ற அந்த ஒரு பட்டமும் நமக்கு உண்டு. ஆகவே எவ்வளவு பெரிய சிலாக்கியத்தை பெற்ற நாம் பாக்கியவான்கள். இப்படிப்பட்ட ஆளுமையை நமக்கு பகிர்ந்தெடுக்கும் நம்முடைய ஆண்டவராகிய தேவனுடைய அன்பும் நம்மை அன்றன்று வழிநடத்தி நம்மை காக்கும் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் இப்படிப்பட்ட அதிகாரத்தை பெற்ற நமக்கு இன்றும் என்றும் சதா காலங்களும் இருந்து நம்மை நடத்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.